தமிழில் வந்து இந்த ஓரினமாதல் அப்படின்னு ஒரு இலக்கணம், ரொம்ப சிறப்பான ஒரு இலக்கணம் இருக்குது. அதுக்கு ஆங்கிலத்தில் அது வந்து அசிமிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தொடரில் அடுத்தடுத்து வேறுபட்ட மெய்கள் வந்தால் அவற்றுள் ஒன்று வந்து மற்றொன்றாகவோ அல்லது வேறு இனமாகவோ தெரியும். அதற்கு தான் ஓரினமாதல் அப்படின்னு பேர். அதாவது ஒரு தொடரில் அடுத்தடுத்து வேறுபட்ட மெய்கள் வரணும், அவற்றுள் ஒன்று மற்றொன்றாகவோ அல்லது அதன் இனமாகவோ தெரியும். இதுக்கு தான் ஓரினமாதல் அப்படின்னு பேர். இப்போது பணம் கூட்டல் பெட்டி, அது என்ன மாறுது? பணப்பெட்டின்னு மாறும். பணப்பெட்டி அப்படின்னு தான் மாறும். அப்போது இந்த மெய் வேறு ஒரு மெய்யை மாற்றி தான் நம்ம சேர்ப்போம். அதாவது இந்த நிலைமொழியில் உள்ள மகரம் பகரமாக மாறுது. இப்போது மரம் கூட்டல் கிளை, இது என்ன வரும்? மரக்கிளை அப்படின்னு மாறும். மரக்கிளை அப்படின்னு மாறும். அதாவது இந்த மகர மெய் ககர மெய்யாக மாறும். இதுதான் ஒன்று மற்றொன்றாக தெரிந்தது. ஓரினமாவதல்ல, இது ஒரு விதமான வகை. ஒரு இம்மு இக்கா மாறுது, இம்மு இப்பா மாறுது, ஒன்று மற்றொன்றாக தெரிதல். இதுக்கு என்ன பேர்? ஒன்று, அதாவது ஒரு மெய் மற்றொரு மெய்யாக மற்றொன்றாக தெரிதல். இதுக்கு தான் ஓரினமாவதில் இது ஒரு வகை. இன்னொன்று இனமாக திரிஞ்சு போகும். அந்த மெய்யினுடைய இனமே அந்த மெய் தனக்குரிய இன்னொரு இனமாக மாறி போகும். அதுக்கு இனமாக திரிதல் அப்படின்னு பேர். அது இனமாக திரிதல் அப்படிங்கிற ஒரு இலக்கணத்துக்கு கீழே அது வரும். அதுவும் ஓரினமாதல் தான், ஆசிமிலேஷன் தான். உதாரணமாக அறம் செய், அறம் செய் அப்படின்னு வருது இல்லையா? இந்த வருமொழியில் இருக்கக்கூடிய இச்சி இல்லையா, இச்சி அதுக்கு இனமானது இஞ்சி. அப்போ எப்படி மாறும்? அறஞ்செய் அப்படின்னு மாறுது. அதாவது அதுக்கு இனம், அந்த இச்சிக்கினுடைய இனம் இஞ்சி, அது இனமாக திரிந்த ஒரு ஓரினமாதல்.
இப்போ அதே போல் பழம் சோறு இல்லையா, பழம் கூட்டல் சோறு எப்படி மாறும் அப்படின்னு கேட்டால், இந்த இச்சினுடைய இனம் இஞ்சி இல்லையா, இக்குடைய இனம் இங்கு, அப்புறம் இச்சுடைய இனம் இங்கு. அப்போ அது எப்படி மாறும்? பழஞ்சோறு. இச்சினுடைய இனமான இஞ்சி வரும், பழஞ்சோறுன்னு வரும். அதாவது இம்முக்கு பதிலாக அதோடைய இனம், இம்முக்கு பதிலாக அந்த இச்சினுடைய இனம். இதுதான் இனமாக திரிதல் அப்படிங்கிற ஒரு இனமாதலில் வரும். அடுத்து இன்னொரு என்னென்னா, இரண்டு மெய்களும் திரிஞ்சு போகிறது. இதுவும் ஒரு விதமான ஓரினமாதல் தான். இரண்டு மெய்யாக திரிதல் எப்படின்னா, இப்போது கல் கூட்டல் தூண், இது நல்லா கவனிங்க. இது மாறுகிற போது எப்படி மாறும்? இந்த கா அப்படி இருக்கும், இல்லு இர்ரா மாறும். இந்த தூள் இருக்கக்கூடிய இத்து என்ன மாறும்? மறுபடியும் இதுடைய இன்னொரு இர்ரா மாறி கற்றூன் அப்படின்னு மாறும். அப்போ இந்த இர்ரு இன்னொரு இர்ரோடு சேர்ந்து கற்றூன் அப்படின்னு இரண்டு மெய்யாக தெரியும். இப்போ நல் கூட்டல் தாய், நல் கூட்டல் தாய் எப்படி மாறும்? நற்றாய் அப்படின்னு. இந்த எள்ளு எர்ரா மாறும். அப்புறம் அந்த எர்ரு இன்னொரு மெய்யோடு சேர்ந்து ஆவோடு சேர்ந்து ரான்னு மாறி நற்றாய் அப்படின்னு மாறும். இதுக்கு என்ன பேர் அப்படின்னா இரண்டு மெய்கள் தெரிதல் அப்படின்னு பேர். இதுக்கு இரண்டு மெய்கள் தெரிதல் அப்படின்னு இதனுடைய இலக்கணம், தெரிதல் அப்படின்னு பேர். இன்னொன்று இருக்குது, அது என்னென்னா ஒரு அசையை கெட்டு போகும். ஒரு அசையை, அதாவது ஒரு எழுத்தை போயிடும், அது அசைக்கெடல் அப்படின்னு பேர் அதுக்கு இலக்கணத்தில். அதுக்கு அசைக்கெடல். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வினா தான். ஹாப்பாலஜி அப்படின்னு அதுக்கு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஹாப்பாலஜி அப்படின்னு அதுக்கு சொல்லுவாங்க. அதாவது அந்த அசையே கெட்டு போகிறது. இப்போ நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ திருவாடுதுறைன்னு வச்சுங்களேன், திரு வா வடுதுறை தான், திருவாவடுதுறை தான். ஆனால் அது ஒரு அசை கெட்டு போய் திருவாடுதுறை அப்படின்னு சொல்லுவாங்க. திருவாடுதுறை அப்படின்னு வந்துடும்.
இப்போ ஆதன் தந்தை அப்படிங்கிற வார்த்தை, ஆதன் தந்தை என்கிற வார்த்தை எப்படி மாறும்? ஆந்தை அப்படின்னு மாறி ஒரு அசையே கெட்டு போகும். பூதன் தந்தை பூந்தை அப்படின்னு மாறும். அருமருந்தன்ன அப்படிங்கிறது கூட அருமந்தன்னு வரும். அரு மருந்தன்ன அப்படிங்கிற அந்த முழு வார்த்தை ஒரு அசை கெட்டு அருமந்த அரு மந்த அப்படின்னு மாறும். இவை எல்லாம் ஓரினமாதல். இப்போ ஓரினமாதல் அப்படின்னா அசிமிலேஷன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு தொடரில் அடுத்தடுத்து வேறுபட்ட மெய்கள் வந்துச்சுன்னா அவற்றுள் ஒன்று மற்றொன்றாகவோ அல்லது அதோட இனமாகவோ தெரியும். இதுக்கு தான் ஓரினமாதல் அப்படின்னு பேர். ஒன்று மற்றொன்றாக தெரிதல் அப்படிங்கிறது தான் பணம் கூட்டல் பெட்டி பணப்பெட்டி. இனமாக தெரிதல் அப்படிங்கிறது அறம் கூட்டல் செய் அறம் செய். அதே போல் இரண்டு மெய்கள் திரிதல் அப்படின்னு பார்த்தோம்னா கல் கூட்டல் தூண் கற்றோன், நல் கூட்டல் தாய் நற்றாய். அசைக்கடல் அப்படிங்கிறது திருவாவடுதுறைங்கிறது திருவாடுதுறைன்னு மாறும். ஆதன் தந்தைங்கிறது ஆந்தைன்னு மாறும். இவெல்லாம் இலக்கணத்துடைய ஓரினமாதல் வகையை சார்ந்தது என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.